Hi hello friends, வணக்கம் and welcome back to Deepa's Wow Kitchen. நேற்று வந்து நம்ம ஒரு சின்ன vlog பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூட்டியாக இந்த vlogல சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதுக்கு அடுத்த வர vlog vlogலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கும்போது அதில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைக்கும். அதுக்கு அதே மாதிரி நான் எப்படி வந்து பூஜைகள் பண்ணுறேன், என்னோட பிஸ்னஸை எப்படி ரன் பண்ணுறேன் அப்படின்ற சில டிப்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா என்னோட ப்ராடக்ட்ஸ், என்னுடைய சேனலில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரோ பண்ணியிருக்கேன். எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நம்ம சேனலில் சேல் ஆயிட்டு இருக்கு அப்படின்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்தெந்த பூஜைகள் இது வரைக்கும் பண்ணியிருக்கேனோ அதோடைய கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து வீட்லேயே என்னெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் வந்து என்னோடைய vlogsல நான் இப்பெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நிறைய வீடியோஸ் போட்டப்போ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆன்லைன்ல நான் வந்து செல்லராக இருக்கேன் அப்படின்ட்டு ப்ராடக்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன்ல ஆல் கொடுத்துருங்க, மறக்காம ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்மளோட வீடியோல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது என்னுடைய டெய்லி ஆர்டர்ஸ். மீஷோல வந்து ஆன்லைன் செல்லரா இருக்கேன். ஸோ எந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நான் போடுறேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுல செல்லரா இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு விருப்பமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ்க்கு ஆர்டர்ஸ் வரும். ஸோ நம்மளுடைய குபேர தீபம் எது வந்து இங்க பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்டா நம்ம சேனல்ல இருக்கோ அந்த குபேர தீபம் வந்து நான் ஆன்லைன் செல்லிங்லயும் வந்து லோட் பண்ணியிருக்கேன். எனக்கு யூஸ்வலா பாத்தீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு ஃபிஃப்டி ஆர்டர்ஸ் வந்து ரெகுலரா வந்துட்டு இருக்கும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்ன ப்ராடக்ட் எனக்கு ஆர்டர்ஸ் வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கோமதி சக்கரம் ஆர்டர்ஸ் தான் இன்னைக்கு நான் ப்ராசஸ் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில இருந்து என்னோட ஒர்க் இப்படிதான் இருக்கும். ஆன்லைன் செல்லிங் அண்ட் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்ஸு, நம்மளுடைய குக்கிங் vlogs, அந்த மாதிரி வந்து டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும் நிறைய பேர் கேட்டதுனால இந்த வீடியோல உங்களுக்கு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாளைக்கு வந்து தை வெள்ளி இல்லைங்களா, ஸோ கொஞ்சம் பூக்கள்லாம் வாங்கியிருக்கேன். நியர்லி டூ வீக்ஸாக வந்து பூஜை அறையில் அவ்வளோவா பூக்கள்லாம் போடலை, க்ளீன் பண்ண முடியல, டைம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால விநாயகர் பூஜை மட்டும் வந்து இப்போதைக்கு நான் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு வந்து மகாலட்சுமி பூஜையும் குபேர பூஜை வந்து நான் செய்வேன். ஸோ கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூஜைகளும் வந்து என்னோட வீடியோஸில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நியர்லி டூ வீக்ஸ்க்கு வந்து நான் என்னோட ரெஃப்ரிஜரேட்டரில் ஸ்டோர் பண்ணுவேன்.
எப்பவுமே வந்து பல்காக கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணாதான் எனக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா கோவிலுக்கு கொண்டு போகிறதுக்கும் என்னோட பூஜைக்கும் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் இல்லாமல் என்னால் பண்ண முடியாது. ஸோ கன்வீனியன்ஸிக்காக நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணிடுவேன். எந்தெந்த ஃப்ளவர்ஸ்லாம் எவ்வளோ நாள் வைக்க முடியுமோ ஓரளவுக்கு வச்சுட்டு யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ரோஸ் வாட்டரில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு ஃப்ளவர்ஸை வந்து நான் திரும்ப யூஸ் பண்ணுவேன். வெத்தலை, அதுக்கப்புறம் வந்து கோகோனட்ஸ், அதாவது தேங்காய், இதெல்லாமே வந்து பல்காக வாங்கிடுவேன். நாளைக்கு மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக மகாலட்சுமி பூஜையை நீங்கள் பாருங்கள். அண்ட் ப்ரீவியஸாக நிறைய மகாலட்சுமி பூஜையெல்லாம் போட்டிருக்கேன், குபேர பூஜை போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்த்து நீங்களும் வந்து உங்களுடைய டைம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். மாயிலை தோரணம், ஒரு பஞ்ச் ரோசஸ், அதுக்கப்புறம் அரளிப்பூ. அரளிப்பூ வந்து வாராகியம்மன் பூஜைக்காக வந்து எப்பவுமே என்னோட ஸ்டோரேஜ்ல இருக்கும். வெற்றிலை வந்து ஆஞ்சநேயருக்கு சாட்டர்டேஸ்ல நான் மாலை கட்டி போடுவேன். கோவிலுக்கு போக டைம் அந்த அளவுக்கு இருக்காது. சாட்டர்டே ஈவினிங் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறதுக்காக டெம்பிள் போவேன். பட் வந்து வீட்டில் இருக்க ஆஞ்சநேயர் படம் நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம். வால் போட்டு வைக்கிற வீடியோஸ்ல வருவாரு. அந்த ஆஞ்சநேயரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வீடியோ பிளாக்ஸ்ல எல்லாம் நான் நிறைய போட்டிருக்கேன். ஸோ அந்த ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை பதினொன்னு கட்டி வீட்லயே வந்து நான் அந்த படத்துக்கு போட்டுருவேன். ஸோ இப்படிதான் வந்து ரெகுலர் பூஜை வந்து என்னுடைய நித்திய பூஜை எப்படி இருக்கும்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. நிறைய தடவை வந்து நான் இதெல்லாம் வந்து நோட்டிஃபை பண்ணாம ரெகுலரா வந்து போடுற பூஜைஸ் எல்லாம் நான் போட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து சப்ஸ்கிரைபர் நிறைய ரெக்வஸ்ட் வந்து வந்துட்டே இருக்கு அப்படின்றதுனால இந்த விஷயங்களெல்லாம் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னமும் நிறைய விஷயம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதுலலாம் வந்து ப்ராடக்ட்ஸ் எப்படி சேல் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து பிராஸ் ஐட்டம்ஸ்ல வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம பூஜைகள்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரோடக்ஷன் வந்து கொடுக்கறதுனால அதுவும் வந்து கஸ்டமர்ஸோட ரெக்வஸ்ட் ஒவ்வொரு ஐட்டமா வந்து ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் கேட்கும்போது அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்றது இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே சமயத்துல எனக்கும் அது வந்து ப்ராஃபிட்டபிளா தான் இருக்கு. ஸோ எந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ணலாம், வீட்டில இருந்து முக்கியமா வந்து பெண்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னுடைய மோட்டோ. அண்ட் அதை அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்ககிட்ட வந்து இப்போ நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோஸை வந்து நான் போடுறதுக்கு பார்க்குறேன். ஸோ இந்த பாக்ஸ் வந்து ஏற்கனவே நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அண்டு நம்மளுடைய பூஜா vlogsலலாம் வந்து வந்திருக்கும். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஒன் not eight கவுடி, அதாவது அந்த சூழி, ஒன் not eight வந்து கோமதி சக்கரம், லோட்டஸ் சீட்ஸ் வந்து one nought eight, coins one nought eight. So இது எல்லாமே வந்து ஒவ்வொரு அந்த கண்டென்ட் வந்து பிடிக்கிற அளவுக்கு இந்த பாக்ஸ் வந்து நல்ல டெப்த்தாக இருக்கு. தீபாவளி பூஜை இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுல எல்லாம் வந்து நேற்று போட்ட vlogலயும் இன்ட்ரோடக்ஷன் சீன்ல வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ காயின்ஸ் எல்லாமே பக்கத்துல நம்ம one nought one nought eight வந்து கவுண்ட் வச்சு அஷ்டோத்திரம் சொல்லும் போது இதுல இருந்து எடுத்துட்டு நான் வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணிப்பேன். நாளைக்கு மகாலட்சுமி பூஜை பண்றதுக்காக இந்த பாக்ஸ்ல இருக்கிற இந்த கண்டென்ட் எல்லாம் வந்து கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். நம்மளோட மகாலட்சுமி தாயார் வந்து வச்சிருக்கேன். ஸோ மகாலட்சுமி தாயார் வந்து ஏற்கனவே நான் வச்சிருந்த ஸ்டாச்சு தான். இன்னைக்கு நீங்க இந்த பூஜையில, அதாவது நாளைக்கு வரக்கூடிய ஃப்ரைடே பூஜையில நீங்க பார்க்க போற மூணு டு அஞ்சு புது ஐட்டம்ஸ் என்னென்ன அப்படின்றது நாளைக்கு பூஜா vlogல உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஸோ இதுல மூணு ஐட்டம் வந்து எல்லாமே பிராஸ், அதோடைய பர்பஸ் என்ன, அதோடைய டீடைல்ஸ், ப்ரைஸ் டீடைல்ஸ் தனியாக வரும் வீடியோவில். இங்கே வந்து நான் சேல் ப்ரமோஷன் அவ்வளோவா பண்ணுறதில்ல. பட் இந்த ப்ராடக்ட்ஸோடைய டீடைல்ஸ் வந்து தனியாக வீடியோவில் வரும்போது உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே பூஜையோடைய டீட்டெயில்ஸ் தான் மேக்சிமம் வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பூஜையை நீங்கள் எப்படி பண்ணணும், கம்பல்சரி இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சு தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நீங்க வீட்டில் வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கு, நீங்க வெறும் படம் வச்சு கூட நீங்க பண்ணிக்கலாம். பட் நமக்கு வந்து அதோட எஃபெக்ட் கிடைக்கிறதுக்காக சில ப்ராடக்ட், பூக்கள், பழங்கள் இதெல்லாம் வந்து வச்சு நம்ம வந்து மந்திரம், ஸ்லோகாஸ்லாம் படிச்சு எப்படி வந்து லக்ஷ்மி பூஜை வந்து எந்த நாட்கள்ல பண்ணணும், எந்த டைம்ல பண்ணணும் அப்படின்றது வந்து நம்ம வீடியோஸ்ல நீங்க ரெகுலரா பார்த்துட்டு வர எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம சந்திக்கலாம். Thank you very much friends. Subscribe பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.